இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema news ல சூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அந்த ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன நீங்களே சொல்லுங்க.
இந்த ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முறியடித்து ஆட்டி பார்த்த விக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க.
விஜய் வசூலை ஆட்டி பார்த்த விக்ரம்.
ஸோ இது என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு டைமில் வந்து ரெண்டு பேர் படமும் வந்து பயங்கர காம்படிஷனாக வரும்போது ஸோ விஜய் சாரோட படத்தோட வசூலை வந்து விக்ரம் சார் வந்து ஈஸியாக தட்டி தூக்கிட்டாரு அப்படின்றத அப்டேட்.
ஆமாம் ஆமாம், நிறைய படங்கள் இருக்கு அந்த மாதிரி இல்லையா?
ம்
எக்ஸாம்பிளுக்கு என்ன படம்லாம் சொல்லலாம்?
இதில் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் வச்சுக்கோங்களேன், விஜய் சார் வந்து தமிழன் அந்த படம் வந்தப்போ தான் வந்து விக்ரம் சாருக்கு ஜெமினி படம் வந்துச்சு.
ஆ, ஜெமினி பயங்கர ஹிட் அந்த டைம்ல.
ஜெமினி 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 அந்த பாட்டே வந்து சின்ன வயசுல நைன்டிஸ் கிட்ட எல்லாருக்குமே பயங்கர ஃபேவரட்.
ஆமாம், ஜெமினி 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 சொல்லிட்டு பா
அப்படிலாம் பண்ணுவாங்க. அப்புறம் அப்படின்னு ஒரு டைலாக் வரும், அப்படி ஓ போடு அப்படின்றதுக்கு இன்ன வரைக்கும் காலேஜில் போனால் வச்சுக்கோங்களேன், எனக்கு பிடிச்ச செலிபிரிட்டி வந்துன்னா ஓ போடுன்னு சொல்லி ஓன்னு கத்துவாங்க.
ஓ போடு.
எனக்கும் நம்மளுக்கும் நாளைக்கு என்ன கத்தலாம்.
ஆமாம்,
ஸோ இவ்வளோ சந்தோஷங்கள்லாம் இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, முன்னாடி வந்து இருபத்தி ஏழு கோடி வசூலை தள்ளி ஜெமினி படம் அப்போவே வந்து வசூல் லெவலில் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு.
ம்
ஸோ அதுதான் இப்போ சொல்கிறோம். இப்போ ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க, அந்த அப்டேட் நம்மளுக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு.
இப்பயும் சொல்கிறோம்.
ஸோ அதனால் அந்த அப்டேட் சொல்கிறோம்.
அது மட்டும் இல்லை, எப்போவுமே நம்ம பழசை வந்து மறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம்.
ஆமாம்,
அண்ட் இது வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
மணிரத்னம் சாரோட கனவு படமான பொன்னியின் செல்வன்
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே மணிரத்னமோட என்ன சொல்கிறது படமே ஒரு மியூசிக்கலாக இருக்கும்.
எவர் கிரீன் காம்போ.
ஆ அதனால ஏஆர் ரஹ்மானோட காம்பினேஷன் வேற லெவல் இருக்கும்.
ஆமா,
ஸோ லிரிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவ அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம் ஆமா, கண்டிப்பா.
ஒரு பாட்டுக்கு லிரிக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் பொ பொதுவாகவே ஏஆர் ரஹ்மான் மியூசிக் அப்படிங்கும்போது லிரிக்ஸ் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணுவார்.
ம்
அண்ட் வைரமுத்து தான் மோஸ்ட்லி சூஸ் பண்ணுவாங்க மணிரத்னம் ஃபிலிம்காக.
ம் ஆமா,
ஏன்னா முத்து முத்தா எழுதுவாங்க, மணிரத்னமும் மணிமணியாக வந்துட்டு கதை எழுதியிருப்பாரு. ஸோ முத்தும் மணியும் சேர்ந்தா எவ்வளோ சூப்பர் இருக்கும்.
எங்கே ஆ சூப்பர். ஸோ இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும்போது ஒரு சூப்பர் எவர் ஒரு காம்போ வந்து எப்படி பிரியாணி சைட் டிஷ் இது மாதிரி நிறைய இருக்கும்போது ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்.
ஆ ஒரு பிரியாணியும் ஒரு கிரில்லும் கொண்டு வச்சா எப்படி நமக்கு நாக்குருமோ அதே மாதிரி பொன்னியின் செல்வன் மணிரத்னமும் இப்போ நம்ம ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கும் சேரப்போகுதுன்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
எஸ்,
ஆனால் இதில் வந்து யார் வந்துட்டு இதில் வந்துட்டு என்ன சொல்கிறது ரைத்தா போட போகிறாங்க, அதான் லிரிக்ஸ் எழுத போகிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஆமாம் சொல்லிட்டோம்ல.
அதான் வைரமுத்து சொல்லிட்டோம்ல. ஸோ
ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து சங்கடங்கள் ஏற்பட்டுச்சாம்.
ஆமாம், மீ டூ பிரச்சனைகள்.
மீட்டூ ப்ராப்ளமில் வந்து நம்ம வைரமுத்து மாட்டியிருக்காரு, இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருந்தது, பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க.
ம்
மீட்டு மீட்டு பா தள்ளி வச்சிடலாம், அது நம்ம பிரச்சனை கிடையாது.
ம்
நமக்கு வந்து தேவை வந்து ஒரு என்ன சொல் தரமான லிரிக்ஸ், அது இவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில திருப்பி வந்து இவங்க தான் வந்து இணைய போறாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்து கிடைச்சிருக்கு.
எஸ், ஏ ரஹ்மான் காம்போவில் இணைய போகிறாங்க. ஸோ இப்போ இது ஒரு பிரச்சனை என்னென்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய ஒரு செட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாமே இருந்துட்டு ஒரு சின்ன இடத்துக்காக ஒரு சின்ன லிரிக்ஸுக்காக வந்து விட்டு கொடுப்பாங்களான்னு முடியாது. அந்த மீட்டு பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் ஓரமாக தள்ளி வச்சுட்டு அந்த முக்கியமான விஷயத்துக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாகணும்.
கண்டிப்பா முடியாது. ஆமா ஆமா, அவங்களுக்கு அவங்களோட படம் இல்லையா?
ம்
ஸோ அது வந்து நம்மளால எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த காம்போ எவ்வளோ தூரம் ஒர்க் அவுட் ஆக போகுது நம்ம சொல்லவே வேணாம். கண்டிப்பாக ஹிட் ஒர்க் அவுட் தான்.
ஆ
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் தெரிவிச்சிருங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி, விக்ரம், கார்த்திக், ஐஸ்வர்யா ராய், கீர்த்தி சுரேஷ், நயன்தாரா, ஆமாம் இவங்க எல்லாருமே இருக்காங்க.
நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ். ஆமாம், நான் சொல்லிட்டேன். ஆ ஸோ நயன்தாரா மேடம் வந்து முக்கியமான ஒரு கீ ரோல் பண்ண போகிறாங்க.
ஆமாம், பண்ண போகிறாங்க.
ஸோ இவ்வளோ ஸ்பெஷல்.
கீர்த்தி சுரேஷ் வந்து தங் தங்கை அந்த மாதிரி ஏதோ ரோல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு ஷுவராக தெரில.
ம்
ஆனால் ஐஸ்வர்யா ராய் வந்து வில்லியாக பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இன்னும் இந்த ஹிஸ்டாரிக்கல் இதில் வந்து யார் ஆட் பண்ணாதோ உங்கள் ஃபேவரட் ஹீரோ ஹீரோயின்ஸ் யார் இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் தெரிவிச்சிருங்க. அண்ட் சத்யராஜ் சாரும் இருக்கார், நம்ம லாஸ்ட்டில் ஃபைனல் டச் சொல்லிடலாம்.
ஆமாம், சத்யராஜ் சார் இருக்கார்.
நம்ம கட்டப்பாவும் இருக்காருப்பா.
சூப்பர். ம் இவ்வளோ ஸ்பெஷலான விஷயங்கள் இருந்தாலும் டெய்லி ஒவ்வொரு அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நாங்களும் இன்னும் நிறைய அப்டேட்ஸ்களுக்கு நாங்களும் காத்துட்ருக்கோம்.
ஆமாம்,
வந்தோடனே டக்குன்னு உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
Tata Baba, take care from Vimalan Swathi Krishna. அதுக்கு மேலே என்ன பண்ண மறக்காம
Like, comment, share and subscribe to our channel.
Kalakkal Cinema.
Tata, bye.